முதல்வருடன் பல ஆண்டுகள் ஒன்றாகவே அவருடன் பாதுகாவலராக பணியாற்றி அவர் இறக்கும் வரை அவருக்கு பாதுகாப்பு அளித்து முதல்வரால் அப்பு என்று அன்போடு அழைக்கப்பட்டவர்தான் ஏடிஎஸ்பி பெருமாள் சாமி. முதல்வர் ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆட்சி பொறுப்பில் இருந்து வருகிறார். இடையில் சில வருடங்கள் இல்லாவிட்டாலும் முதல்வர் ஜெயலலிதாவின் சிறப்பு பாதுகாப்பு பிரிவில் ஏடிஎஸ்பியாக பணியாற்றியவர்தான் பெருமாள் சாமி. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இசட் பிரிவு பாதுகாப்பிற்கு உட்படுத்தப்பட்டவர். அவரை சுற்றி முப்பத்தி ஆறு ஆயுதம் ஏந்திய கமாண்டோஸ் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அவரை சுற்றி எப்போதும் பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். இவ்வளவு இருந்தும் சஃபாரி உடையில் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு நிழல் போல பாதுகாப்பு பணியில் இருந்தவர்தான் மெய்க்காவலர் பெருமாள் சாமி. முதலமைச்சரின் பாதுகாப்பிற்காக கோர் செல் என்ற ஒரு சிறப்பு பாதுகாப்பு பிரிவு உள்ளது. தமிழ்நாடு ஸ்பெஷல் police இந்த பிரிவின் ஒரு அங்கமாக இருக்கும். இதில் இருக்கும் அதிகாரிகளை முதலமைச்சர் அவர்களே தங்களது சொந்த விருப்பத்திற்கு ஏற்ப தேர்வு செய்வார்கள். அவ்வாறு முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்தான் ஏடிஎஸ்பி பெருமாள் சாமி. ஜெயலலிதா பாதுகாப்பு வாகனமான கான்வாயில் இவர்தான் முக்கிய தலைமை அதிகாரி. இவரின்றி ஒரு அணுவும் அசையாது. ஜெயலலிதா ஒரு இடத்திற்கு செல்கிறார் என்றால் முதலில் பெருமாள் சாமி தான் அந்த இடத்திற்கு சென்று பார்வையிடுவார். அதன் பிறகு அவர் ஓகே சொன்னால்தான் ஜெயலலிதா அங்கு வருவார். இவ்வளவு தூரம் முதல்வரின் எண்ணம் அறிந்து செயல்பட்டவர் பெருமாள் சாமி. முதல்வர் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் இடையே இறங்கி முதல்வருடன் காரில் வேகமாக ஓடுவார். முதல்வர் வாகனம் நின்றவுடன் அவர் எண்ணம் அறிந்து செயலாற்றுவார். விஐபிகள், தொண்டர்கள் என யாராக இருந்தாலும் முதல்வர் கண்ணசைவை நோக்கியே பெருமாள் சாமி செயலாற்றுவார். அதனுடைய விளைவு மிகவும் கச்சிதமாக இருக்கும். பெருமாள் சாமி மட்டுமல்லாமல் அவருக்கு கீழே உள்ள காவலர்களும் பெருமாள் சாமியின் எண்ணம் அறிந்து செயல்படுவார்கள். முதல்வரின் பாதுகாவலராக பல ஆண்டுகள் அன்பிற்குரியவராக விளங்கிய பெருமாள் சாமி முதல்வர் முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தில் குட்டி யானை தாக்க முற்படும் போது கன நொடி பொழுதில் இடையில் மறித்து முதல்வருக்கு எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றினார். முதல்வரின் பாதுகாவலராக மட்டுமல்லாமல் அவரது விசுவாசியாகவே மாறிப்போனார்கள் பாதுகாவலர்கள். அவரை மிகவும் நேசிக்கவும் செய்தார்கள். முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது முதல் பெருமாள் சாமி உட்பட அனைத்து பாதுகாவலர்களும் அவர் நலம் பெற்று வந்து ஐந்து ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்வார் என்று நம்பியிருந்தனர். ஆனால் பேரிடியாக மறைவு செய்தி அவர்களையும் தாக்கியது.
முதல்வர் உடல் மருத்துவமனையிலிருந்து கான்வாய் போலவே கிளம்பியது. முதல்வர் உயிரோடு இருந்தபோது அவர் வெளியே கிளம்பும் போது பரபரப்பு தோன்றும். அதே போன்று உயிரற்று அவரது உடலை உருக்கத்துடன் தங்கள் முதல்வர் வீடு நோக்கி செல்லும் போதும் பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்தனர். மறுநாள் முதல்வர் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போதும் அவரது இறுதி ஊர்வலத்திலும் அவரது சமாதி அமைக்கப்பட்ட இடத்திலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பெருமாள் சாமி உடனிருந்து செய்தார். அவரது உடல் கடைசியாக சந்தன பெட்டியில் வைக்கப்பட்டு அனைவரும் அஞ்சலி செலுத்திய பிறகு சவப்பெட்டியை மூடும் முன்னர் எங்கிருந்தோ ஓடி வந்தார் பெருமாள் சாமி. கனத்த இதயத்துடன் முதல்வரின் முகத்தை ஆழ்ந்து உற்று நோக்கினார். வழக்கமாக முதல்வர் புறப்படும் முன்னர் அவர் கண்ணசைவை நோக்குவார் பெருமாள் சாமி. ஆனால் கண்மூடி மீளா துயலில் இருக்கும் முதல்வர் அவருக்கு எந்த உத்தரவும் இடாமல் இருக்க சந்தன பெட்டியை மூடும் முன்னர் தனது முதல்வருக்கு கனத்த இதயத்துடன் ஒரு அஞ்சலியை செலுத்தினார் பெருமாள் சாமி.